الرحيم. عن أبي هُرَيْرَةَ رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: السخاء شجرة في الجنة، فمن كان سخيا أخذ بغصن منها. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்ல உம்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்திவிக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் பள்ளமில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸஹாஉ ஷஜரத்துன் ஃபில் ஜன்னah.
الذين ذهبوا بالله
சொர்க்கத்தில் ஒரு மரம் உண்டு, அந்த மரத்திற்கு பிறகு தாராளம் என்று மரம். அந்த மரத்துக்கு பேரு தாராளம்.
وأما إذا
தாராளமாக அள்ளி கொடுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பேரு தாராளம் அப்படிங்கிற அந்த மரத்துக்கு பெயர்.
وأما إذا
ஃபமன் கான சஹியன், யார் இந்த உலகத்தில் தாராளமாக நடந்து கொள்கிறார்களோ, ஏழைகளுக்கு வழங்குவதிலும் வாரி வழங்குவதிலும் யார் தாராளமாக நடந்து கொள்கிறார்களோ, அஹத பி உஸ்னி மின்ஹா, அந்த மரத்தினுடைய ஒரு கிளையை பிடித்துக் கொள்வார். அவர்
يا أيتها النفس
அந்த மரத்தினுடைய ஒரு கிளையை பிடித்துக் கொள்வார். ஃபலம் யத்ருக்குஹு அல் உஸ்னு ஹத்தா யதுகுலல் ஜன்னah, அந்த கிளை அவரை சொர்க்கத்துக்கு அழைச்சு உள்ள போய் சேர்த்துருமா. அந்த கிளை அவர் சொர்க்கத்துக்கு அழைச்சு போய் உள்ள போய் சேர்த்துரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்புறம் இந்த உலகத்தில் யாரெல்லாம் தாராளமாக தான தர்மங்கள் கொடுக்கிறார்களோ, தாராளமாக நடந்து கொள்கிறார்களோ, தாராளமாக உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் என்பது கிடைத்துவிடும் என்பதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. தொடர்ந்து சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, வஷ்ஷஹு, கஞ்சத்தனம் இருக்கிறது இல்ல, அதுவும் ஒரு மரம். வஷ்ஷஹு ஷஜரத்துன் ஃபின்னார், நரகத்தில் ஒரு மரம் உண்டு, அதற்கு பேர் கஞ்சத்தனம். ஃபமன் கான
الحمد لله رب الرحمن الرحيم.
ஷுஹன், யார் ஒருவர் இந்த உலகத்தில் கஞ்சத்தனத்துடனே வாழ்கிறார்களோ, அஹத பி உஸ்னி மின்ஹா, அந்த கஞ்சத்தனத்தினுடைய மரத்தை அவர் பிடித்துக் கொள்வார். ஃபலம் யத்ருக்குஹு அல் உஸ்னு ஹத்தா யதுகுலுன் நார், அவரை நேராக அது நரகத்துக்கு போய் தான் சேர்த்து விடும் என்றெல்லாம் நபிகள் நாயகம் சொன்னாங்க. தாராளமாக நடக்கக்கூடியவர் சொர்க்கத்துக்கு போவாரு, கஞ்சத்தனத்துடன் இருப்பவர் எங்க போவாரு? நரகத்துக்கு போவாரு என்பதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. பைஹக்கி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒன்று ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அதற்கு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், பாதிரு பிஸ்ஸதகா, தர்மங்களை விரைவாக செய்யுங்க. சாயந்தரம் கொடுத்துக்கலாம், நாளைக்கு கொடுத்துக்கலாம், மதியானம் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறத தாமதப்படுத்தாதீங்க. கொடுக்கணும்னு நினைத்ததை தாராளமாக ஒண்ணு கொடுங்க. மேலுள்ள ஹதீஸ், கொடுக்கணும்னு நினைத்ததை என்ன பண்ணுங்க, விரைவா செஞ்சிருங்க. நம்ம மனசு மாறிடும்,
يا أيتها النفس المطمئنة الله الغفار
சைத்தான் விட மாட்டான். வேற ஏதாச்சும் வேலைகள் வந்துடும், அதுக்கு வேற ஏதாவது செலவுகள் வந்து விடலாம்.
ورسوله.
எதை செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, பாதிரு பிஸ்ஸதகா, விரைவா செய்யுங்க அதை. ஃபஇன்னல் பலா, சோதனை இருக்கிறது அல்லவா, ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் பிரச்சனைகள் இருக்கிறது அல்லவா, அதை லா யதஹத்தாஹா, சோதனை என்பது இந்த தர்மத்தை கடந்து செல்லாது. சோதனை என்பது தர்மத்தை என்ன பண்ணாது, கடந்து செல்லாது. தர்மம் அந்த சோதனையை தடுத்து விடுங்கிறாங்க சல்லல்லாஹு. ஒரு ஆளுக்கு ஏற்படக்கூடிய முசீபத்து, பலாய், விபத்து, ஆபத்து எல்லாத்தையும் என்ன பண்ணும், சதக்கா தடுத்துடுங்கிறாங்க. அது விரைவா செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அப்பனா இதை கடந்து, சதக்காவை கடந்து என்ன பண்ணாது, உங்களை சோதனை என்பது வந்து உங்களை ஆட்கொள்ளாது, உங்களை வந்து அடையாது என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்லி தர்றாங்க. இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், மன் தஸத்தக பிஅத்லி தம்ரா, யார் ஒருவர் ஒரு பேரித்தம்பழத்தினுடைய அளவிற்கு தர்மம் செய்கிறார், ஒரு பேரித்த பழத்தினுடைய அளவிற்கு ஒரு பேரித்த பழத்தை கொடுக்கிறார். அவன்கிட்ட அதுதான் இருக்கு, ஒரு பேரிச்ச பழம் தான் இருக்கு, அதை அவர் கொடுக்கிறார், பிறருக்கு கொடுக்கிறார். மின் கஸ்பின் தய்யிபின், ஹலாலான சம்பாத்தியத்தில், மின் கஸ்பின் தய்யிபின், ஹலாலான சம்பாத்தியத்தில், சுத்தமான பொருளிலிருந்து ஒரு பேரித்த அளவிற்கு, பழத்தினுடைய அளவிற்கு யார் ஒருவர் தர்மம் செய்கிறாரோ, வலா யக்பலுல்லாஹு இல்லா தய்யிப், அல்லாஹ் தூய்மையானதை தான் ஏற்றுக்கொள்கிறான். ஒரு ஹராமானதை ஒரு ஆள் தர்மம் செய்கிறார், அல்லாஹ் ஏற்றுக்குவானா? ஹராமான முறையில் சம்பாதித்து தர்மம் செய்கிறார், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அது எவ்வளவு செய்தாலும் என்ன பண்ண முடியாது, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஹலாலானதை தான், தூய்மையானதை தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப இன்னல்லாஹ யதகப்பலுஹா பியமீனிஹி, அத இப்படி தர்மம் செய்யக்கூடியது அல்லாஹ் அதை ரைட் ஹேண்ட் ஹேண்ட்ல பிடிச்சுக்கிறான், வலது கையில அல்லாஹ் என்ன பண்ணுகிறான், அதை வாங்கி கொள்கிறான். நாம் கொடுப்பது இன்னொரு மனிதனுக்கு தான், அது எங்க போய் சேருது? சல்லல்லாஹு சொல்றாங்க, அதை அல்லாஹ் ரைட் ஹேண்ட்ல வாங்கிக்கிறான், வலது கையில பெற்றுக் கொள்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வாங்கிக்கிட்டு என்ன பண்றான்னா, சும்ம யுரப்பிஹா லிசாஹிபிஹா கமா யுரப்பி அஹதுக்கும் ஃபலுவ்வா. லுவ்வா அப்படின்னா குதிரை குட்டி, லுவ்வானா குதிரை குட்டி. உங்களில் ஒரு ஆள் ஒரு சின்ன ஒரு குதிரை குட்டியை வாங்கி நாளாக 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 என்ன ஆகும், அது வளரும், அது வளரும். இது 3 மாத குட்டி, இது 6 மாத குட்டி, இது 6 மந்த் குட்டி, 1 வருஷ குட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அப்படிதானே? அது வளர்ந்து கொண்டே இருக்கும். எப்படி குதிரையை நீங்கள் வளர்க்கிறீர்களோ, ரைட் ஹேண்ட்ல வாங்கின ரப்பு அதை வளர்க்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே சொல்றாங்க, குதிரையை நீங்கள் வளர்ப்பதை போல அந்த தர்மத்தை, நீங்கள் கொடுத்த தர்மத்தை, ஹலாலான சம்பாத்தியத்தில் கொடுத்ததை அல்லாஹ் வளர்க்கிறான். ஹத்தா தகூனு மிஸ்லு ஜபல், அது மவுண்டைனை போல பெருசா வளர்ந்து விடும். குதிரை ஒரு அளவுக்கு தான் வளரும், ஆனா இந்த வளர்ச்சி எவ்வளவு இருக்குங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெரிய மவுண்டைன், பெரிய மலையை போல வளர்ந்திருக்கும். நாளை மறுமை நாளையில் அவ்வளவு பெரிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் எவ்வளவு பெரிய நன்மை யாருக்கு? மவுண்டைன் அளவுக்கு அப்படின்னா தர்மம் செய்தவர்களுக்கு கிடைக்கும்.
ஹலாலான சம்பாத்தியத்தில் கொடுத்தவர்களுக்கு கிடைக்கும், உழைத்து சம்பாதித்தவர்களுக்கு பிறருக்கு வழங்கியவர்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய இந்த ஹதீஸ். புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லவன் அல்லாஹ்.